இன்று நம்ம சேனல்ல ஆண்குறிக்கு ரத்த ஓட்டத்தை ரொம்ப அதிகரிக்கவும் ஆண்குறிக்கு பயங்கர வீரியத்தை தரக்கூடிய அற்புதமான மருத்துவம் தான். மிக்சி கப்பில் பீட்ரூட்டை கட் பண்ணி போட்டு சிறிதளவுக்கு மட்டும் இஞ்சியை சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்காங்க. அரைச்சி எடுத்ததை ஒரு டம்ளர் விகிதம் நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த ஒரு டம்ளர் பீட்ரூட் சாரோட அமுக்குராங்கிழங்கு பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நீங்கள் சாப்பிடுங்க. இதை எந்த டைமில் வேணாலும் சாப்பிட்லாங்க. வாரத்தில் ஒரு நான்கு நாட்கள் சாப்பிடுங்க. குறைஞ்சது ரெண்டு நாளாவது சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரெண்டே மாசத்துல உங்கள் ஆண்குறியினுடைய வீரியத்தன்மை ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. ஏன்னா இந்த பீட்ரூட் நம்மளுடைய உடல்ல ரத்த உற்பத்தியை ரொம்ப அதிகப்படுத்தும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து முடி கொட்டக்கூடிய பிரச்சனை, கண் பார்வை குறைபாடு போன்ற பிரச்சனை, உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையுமே நல்ல சீரா இயக்க இந்த பீட்ரூட் சாறு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்குங்க. இதோட இஞ்சியை சேர்த்து நம்ம அமுக்குராங்கிழங்கு பொடி சேர்த்ததுனால நம்மளுடைய ஆண்குறிக்கு நல்ல ரத்த ஓட்டத்தை கொடுத்து, அதே மாதிரி ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாமே நல்ல துடிப்போடு இருக்கும். அதனால கண்டிப்பா எடுத்துக்காங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த மாதிரி ஆண்மை மருத்துவ குறிப்புக்கு இதை எவ்வளவு நாளைக்கு வேணாலும் சாப்பிடலாங்க. கண்டிப்பா சாப்பிடுங்க. முழுமையான பலனை நீங்க ரெண்டே மாசத்துல உணர்வீங்க.